சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உனக்கே தெரியாமல் நடந்து முடிந்த விஷயத்தை பற்றி தான் உன்னிடம் நான் பேச வந்துள்ளேன். அது நல்லதா கெட்டதா என்று நீயே கேட்டு தெரிந்து கொள். நல்ல விஷயங்களை தவிர எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் கெட்ட விஷயங்கள் தான் நடந்து கொண்டிருக்கிறது என்று நீ மனதளவில் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். யாருக்கும் நல்லது மட்டுமே நடக்கவும் செய்யாது, தீமைகள் மட்டுமே நடக்கவும் செய்யாது. மாறி மாறி வருவதுதான் இந்த உலகத்தின் நியதியாக இருக்கிறது. இது உனக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கும் அத்தனை பேருக்கும் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்து கொண்டு தான் இருக்கும். என்ன அவர்களுக்கு இருப்பது உனக்கு தெரியாது, உனக்கு என்ன இருப்பது என்று அவருக்கு தெரியாது. இதுதான் வித்தியாசமே ஒழிய எல்லோருக்கும் பிரச்சனைகளும் வேதனைகளும் வந்து போய் கொண்டு தான் இருக்கும். இதை மட்டும் நீ புரிந்து கொள். இங்கு என்ன நடந்தது என்பதை பற்றி உன்னிடம் கூறுகிறேன், பொறுமையாக கேள். என் வாழ்க்கையில் நான் எத்தனையோ வேதனையும் சோதனையும் தாண்டி வந்துவிட்டேன். இனி என்ன நடந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளும் பக்குவம் எனக்கு வந்துவிட்டது என்று தைரியமாக இருக்கும் என் குழந்தையே, இன்று உனக்கே தெரியாமல் என்ன விஷயம் நடந்துவிட்டது தெரியுமா? அப்படி என்ன நடந்தது தெரியுமா? உன் துணை அவர்கள் இல்லத்தில் பெரும் சண்டை போட்டு விட்டார். அதுவும் உனக்காக என் வாழ்க்கை இப்படியே போய்க்கொண்டு இருப்பது எனக்கு பிடிக்கவில்லை, என் துணையோடு என்னை சேர விடுவீர்களா இல்லையா என்று சண்டை போட்டு விட்டார். உங்கள் எண்ணத்தை பார்த்தால் காலம் முழுவதும் நான் இப்படியே தான் இருந்தாக வேண்டும் என்று நினைக்கின்றேன். இதில் எனக்கு சம்மதம் இல்லை. ஏதோ கரங்களால் எனக்கும் என் துணைக்கும் பிரச்சனைகள் வந்துவிட்டது. என்னையும் என் உறவையும் பிரிப்பது நியாயமில்லை. உங்களது சுயநலத்திற்காக எங்கள் உறவை கெடுப்பது எந்த விதத்தில் நியாயம் என்று உன் துணை அங்கு சரியான வாக்குவாதத்தில் முடித்து விட்டார். அத்தனை பேரும் அங்கு வாயடித்து போய் நின்று விட்டார்கள். அவர்கள் இல்லத்தில் எல்லோரும் ஆடி போய்விட்டார்கள். இவனுக்குள் இத்தனை ஆசை இருக்கிறதா என்று அவர்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். உன் துணையாக வந்து உன்னிடம் சேர்ந்து விட்டால் அவர்கள் அவமரியாதைக்குரியவர்களாக மாறிவிடுவார்கள் என்று உன் துணை அவர்களே கூட்டி வந்து உன்னிடம் சேர்த்து வைக்கிறோம் என்று வாக்கும் கொடுத்து விட்டார்கள். இன்று உனக்கு தெரியாமல் நடந்த விஷயம் நல்ல விஷயம்தானே. உன் வாழ்க்கை மாறுதல் நடந்துவிட்டது. உன் வாழ்க்கைக்கான வெற்றி நடந்துவிட்டது. உன் வாழ்க்கை புதிதாக தொடங்கப் போகிறது. சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். உனக்கு தேவையான அனைத்தையும் நான் கொடுக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.